Welcome to Soundarya Vlogs. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கேரட்டும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, பீன்ஸும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் வந்து ஓரளவு மீடியமாக ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ண கேரட் பீன்ஸை போட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடுசாக கட் பண்ணால் தான் கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது இதில் வந்து பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதில் வந்து தண்ணியை வந்து சும்மா ஒரு சின்ன டம்ளர் வச்சு ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்து விடுங்க. இப்போது இதை நல்லா கிண்டி விடுங்க, உப்பு எல்லா இடத்துலையும் இதாகிறதுக்காக. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் காயும் முழுகிற மாதிரி இல்லை, அரை காய் அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். இதுலேயும் வந்து இப்போ வேகட்டும் நல்லா காய். கேரட் பீன்ஸ் வந்து இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து இது மூடி வச்சு வேகட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க. இப்போது 5 நிமிஷம் ஆயிருக்கு, திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. இது வந்து முக்கால்வாசி தண்ணி நல்லா இதாகிடுச்சு, முக்கால்வாசி நல்லா வேகவும் வெந்துடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கிறது. இன்னும் ஒரு 3-4 நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி லைட்டாக இருக்குது. இன்னும் ஒரு 3-4 நிமிஷம் கழித்து திரும்பவும் திறந்து பார்க்கலாம். இப்போது ஒரு 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றி. இப்போது நல்லா சாஃப்டாகவும் ஆயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா என்னென்னு தெரில அப்படின்னா வந்து 1-2 கேரட்டு இல்லை பீன்ஸை வாயில் எடுத்து போட்டு பாருங்கள், அது நல்லா சாஃப்டாக இருக்கிறது தெரியும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு தனி மூடி வச்சிருந்தோம்ல அந்த தட்டுக்கே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த பாத்திரத்தை வந்து லைட்டாக கழுவிட்டு வந்துக்கலாம். ஏன்னா அடுத்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ கழுவிட்டு வந்துக்கலாம் இதை. இப்போது பாத்திரத்தை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு நீங்கள் எப்பயும் சேர்ப்பீங்களா அதே அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து நான் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று பெருசாக எடுத்து அதை சேர்த்துக்கலாம், பல்லாரி வெங்காயம். இப்போது இது வந்து ஓரளவு மீடியமாக வதங்கட்டும்.
இப்போது வெங்காயத்துக்கு வந்து சும்மா இத்தினோண்டு உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஆல்ரெடி வந்து நம்ம கேரட் பீன்ஸில் வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்தோம். காய்க்கு தேவையான அளவு உப்பு அதுலேயே சேர்த்தாச்சு, பொரியலுக்கு தேவையான அளவு. வெங்காயத்துக்காக சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு 4-5 பல்லு சில்லு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் மிக்சி ஜாரில் அடிக்கலை அப்படின்னா துருவி கூட எடுத்துக்கோங்க. தேங்காவை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு நல்லா. பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாகவும் ஆக வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம். லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த கேரட் பீன்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டி விடுங்க. ஆல்ரெடி கேரட் பீன்ஸ் வேக வச்சது தான், அதனால வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னுலாம் இல்லை. சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. அடுத்து வந்து இல்லை நம்ம தேங்காய் வந்து நான் மிக்சியில் துருவி வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தேங்காய் துருவல் போட்டு பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கேரட் பீன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட, இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா. இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட கேரட் பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை இந்த மாதிரி தேங்காய் துருவி போட சூப்பராக இருக்கும். நான் இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை. ஏன் சேர்க்கலைன்னா வந்து குழந்தைங்களுக்கு நான் சாப்பிடுவாங்க, அதனால் சேர்க்கலை. நீங்கள் வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.